நான் டாக்டர் உமா மிஸ்ரா பேசுகிறேங்க. இப்போது குழந்தைகளுக்கு அதிகமாக சொத்தை வருது. சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா பல்லு சொத்தை வந்துட்டு வலி வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பெயின்னால் கஷ்டப்படுறாங்க. நாம் என்ன நினைப்போம் அப்படின்னா, சின்ன குழந்தை தானே, இந்த பல் விழுந்து முளைச்சிச்சின்னா பிரச்சனை இருக்காது அப்படின்னு யோசிப்போம். ஆனால் டென் இயர்ஸ் வரைக்கும், அதாவது பத்து வயசு வரைக்கும் நமக்கு குழந்தைகளுக்கு வந்து பல் இருக்கணும். அந்த பல் இருந்துச்சு அப்படின்னா தான், குழந்தைகளுக்கு வர்ற பல் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளுக்கு பிற்காலத்தில் வந்து பர்மனெண்ட்டான டூத் வரும்போது கரெக்டான பிளேசஸ்க்கு வரும். அதனால் பால் பல்லை வந்து நம்ம காப்பாற்றி வச்சுருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதில் உங்களுக்கு சின்ன குழந்தைகளுக்கு வர்ற சொத்தை பல்லுக்கான காரணம் பார்த்திங்கன்னா நிறைய காரணம் இருக்குது. சின்ன வயசில் பால் பாட்டிலில் பால் கொடுக்கறது, சாக்லேட் பிஸ்கட் சாப்பிட்றது, அதிக நேரம் வந்து வாயில் சாதத்தை வச்சுட்டு ரொம்ப நேரம் கழித்து அப்படியே முழுங்கிறது, உணவு சாப்பிட்டதுக்கப்புறமா நல்லா வாயை கொப்பளிக்கிறது கிடையாது, நிறைய நொறுக்கு தீனி சாப்பிட்றது, இது மாதிரி விஷயங்கள்னால சொத்தை வரும். அந்த சொத்தை வந்து பார்த்திங்கன்னா அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன வயசில் பல்ல பார்த்தோம்னா மஞ்சள் கலரில், ப்ரௌன் கலரில், பிளாக் கலரில், அது மாதிரி புள்ளி புள்ளியாக நிறைய இடத்துல இருக்கும். நாம் என்ன நினைப்போம், அது என்ன மஞ்சளாக தான் இருக்குது அப்படின்னு யோசிப்போம். ஆனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து எல்லோ கலரில் தான் வந்து டூத்தில் ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டார்ட் ஆனது தான் அப்படியே ப்ரௌன் கலர் ஆகி டூத்துவே இல்லாத அளவுக்கு சொத்தை அரிச்சிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா பல்ல சின்ன சின்னதாக குழி இருக்கிறது, அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு வலி, பல் வலின்னு சொல்லி போட்டு குழந்தைங்க சொல்கிறது, வீக்கம் வர்றது, நைட்டில் குழந்தைங்க அழுகிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் பல் சொத்தையில் வரும்.